ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER MINISTRY YouTube கூட இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். இந்த நாட்களிலே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான எதிர்பார்ப்பின் வாசல்கள் அநேக தரம் அநேக இடங்களில் மூடப்பட்டது உண்டு. அநேக இடங்களில் நம் வாழ்க்கையில் ஏமாற்றங்களை சந்தித்த நாட்கள் உண்டு. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் வாசல்கள் மூடப்பட்டிருக்கலாம், சமாதானத்தின் வாசல்கள் மூடப்பட்டிருக்கலாம், மனுஷன் மேல் வைத்த நம்பிக்கையின் வாசல் மூடப்பட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட பலவிதமான போராட்டங்களுக்குள்ளாய் நானும் நீங்களும் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் அதை மாற்றி அமைத்து கொடுத்து அதை நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி நடத்த உன்னதமான தேவன் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாய் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. எனவே அவரை நம்புகிற யாவருடைய வாழ்க்கையிலும் செழிப்பை உண்டாக்கி ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். எனவே எனக்கான வாசலை திறக்க அவரால் மாத்திரமே முடியும். அதனால் தான் வெளிப்படுத்தல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: உன் கிரிகைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அப்படி நம்முடைய ஆண்டவர் நமக்கான ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அந்த திறந்த வாசலின் ஆசீர்வாதத்தை அடைந்து கொள்ள வேண்டுமாயிருந்தால் சில காரியங்களை நாம் தேவனுக்காக செய்வதை தேவன் விரும்புகிறார். அதனால் தான் சொல்லுகிறார், முதலாவது நான் உன் கிரிகைகளை அறிந்திருக்கிறேன். அப்ப நாம் செய்கிற பிரயாசங்கள், நம்முடைய படுகிற பாடுகள், நாம் தேவனுக்காய் ஓடுகிற ஓட்டங்கள், நம்பிக்கைக்காய் போராடுகிற போராட்டங்கள், எவ்வளவோ தடைகள் வந்தாலும் அத்தனை தாண்டி நாம் தேவனுக்காய் நிற்கிற எல்லா காரியங்களை தேவன் அறிந்திருக்கிறார். நாம் தேவனுக்காய் எவ்வளவோ நன்மைகள் செய்கிறோம், நன்மையான காரியங்களை நடப்பிக்கிறோம், அத்தனையும் தேவன் அறிந்தவராய் இருக்கிறது மட்டுமல்ல, அவர் அறிந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற உன்னத தேவனாய் இருக்கிறார். அது அடுத்த பகுதியில் சொல்லுகிறார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும். இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கொஞ்சம் பலன் இருக்கு, ஒரு கொஞ்சம் விசுவாசம், ஒரு கொஞ்சம் நம்பிக்கை, ஒரு கொஞ்சம் பணம், அல்லது போனால் கொஞ்சம் ஊழியம், அல்லது கொஞ்சம் ஆத்துமாக்கள், இப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற போது அதை பெருக்கத்தை கொடுத்து அவரால் மட்டும் ஆசீர்வதிக்க முடியும். இன்னைக்கு அநேகத்திலே நாம் கொஞ்சமாய் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற காரியங்களை குறித்து நாம் கலங்குகிறோம். என் ஆண்டவரால முடியும் அதை மாற்றி அமைத்து கொடுக்க. உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பேருடைய வாழ்க்கையில கொஞ்சம் விசுவாசத்தோடு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? எத்தனை பேர் கொஞ்சம் நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கைக்குள் தேவன் திறந்த வாசலை திறப்பார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செவி கொடுப்பீர்களா இருந்தால் அவர் நிச்சயமாகவே என்னை உங்களை ஆசீர்வதித்து நடத்த அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அது அதே பகுதியில் சொல்லப்படுகிறது, நீ என் நாமத்தை மறுதலியாதபடி இருந்தபடியால். இன்னைக்கு அநேக தரம் நாங்கள் ஆண்டவருடைய நாங்கள் சில நேரங்களில் தேவனை மறுதலிக்கிறோம். துன்பத்தினாலே, துயரத்தினாலே, வேதனையினாலே, போராட்டத்தினாலே, நெருக்கத்தினாலே, அவமானங்களிலே, பல தடவைகளிலே நானும் நீங்கள் தேவனுடைய நாமத்தை மறுதலித்த நாட்கள் உண்டு. ஆனால் அப்படி சூழ்நிலைகளை தாண்டி யாரெல்லாம் மறுதலியாதபடி என்னதான் நேர்ந்தாலும் எதுதான் வந்தாலும் நான் தேவனோடு நடப்பேன், தேவனோடு வாழ்வேன், தேவனோடு இருப்பேன் என்ற நம்பிக்கையோடு அந்த கொஞ்ச பலத்தோடு கூட நாம் தேவனுக்காய் நிற்போமா இருந்தால் தேவன் தன்னுடைய பலத்தினால் நம்மை இடைக்கட்டி வழிநடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதேங்க. நீங்கள் எந்த எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனை எதிர்த்து நிற்கவோ தேவனை மறுதலிக்காதபடி உறுதியாய் பற்றி கொண்டு அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று எதிர்பார்ப்போடு இருப்பீர்களா இருந்தால் அவர் நிச்சயமாய் என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் அடுத்த பகுதியில் சொல்லுகிறார், அவர் என் வசனத்தை கை கொண்டபடியினால். எங்களுக்கு கொஞ்சம் பலன் இருக்கு, ஆனால் தேவனுடைய வார்த்தையை கை கொடுக்கிறோம், அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்கிறோம், வார்த்தையை சுதந்திரமா எடுத்துக் கொள்கிறோம். அந்த வார்த்தையிலே ஜீவன் உண்டு, அந்த வார்த்தையிலே செழிப்பு உண்டு, அந்த வார்த்தையிலே ஆசீர்வாதம் உண்டு, அந்த வார்த்தையிலே நன்மை உண்டு. ஏனென்று சொன்னால் கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தை எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி முடிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் தன் வார்த்தையை கனம் பண்ணுகிறவர். எனவே நான் எந்த நிலை வந்தாலும் அவருடைய வார்த்தையை கை கொள்ளுங்க, அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. வார்த்தையை பிடித்து ஜெபிக்க உங்களுடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுப்பீர்களா இருந்தால் தேவன் நிச்சயமான மாற்றங்களை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அடுத்த பகுதி சொல்லுகிறது, இதற்கு நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். இத்தனை காரியங்களை செய்கிற போதுதான் திறந்த வாசல் நமக்கு முன்பாய் இருக்கும். எனவே தேவன் நமக்கான வாசலை திறந்தால் எந்த மனுஷனாலும் மூட முடியாது. ஏனால் அவர்தான் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும். எனவே எனக்கான திறந்த வாசலை தேவன் வைத்திருப்பாரா இருந்தால் எனக்கான ஆசீர்வாதம், எனக்கான ஆசீர்வாதத்தின் செழிப்பின் வாசல்கள், எனக்கான சுகத்தின் வாசல்கள், எனக்கான விடுதலையின் வாசல்கள் அதை தேவன் திறப்பாரா இருந்தால் எந்த மனுஷனால் மூட முடியாது. ஏனால் அவர் மட்டும்தான் அது அதிகாரமுடைய தேவன். எனவேதான் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடவுள் உங்களுக்கான வாசல் திறக்க ஆயத்தமாய் இருக்கிறார். அது ஆசீர்வாதத்தின் வாசமாய் இருக்கலாம், நன்மையின் வாசலாய் இருக்கலாம். அந்த வாசலை திறந்தால் நிச்சயமாய் அவர் என்னை உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, அதை சொல்லுகிறார் அதே பகுதியில, ஆனால் அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஏன்னா கடவுள் எனக்கான வாசலை திறந்தால் ஒருவராலும் பூட்ட முடியாது. ஏனால் திறந்தவர் அவர். ஏன் அந்த அதிகாரம் அவரிடத்தில் உண்டு. எந்த மனுஷன் உங்களுக்கு எதிராய் சதி திட்டங்களை போடலாம், எந்த மனுஷன் உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யலாம், எந்த மனிதன் உங்களுக்கு தீவிரித்து உங்களை விழுத்தல நினைக்கலாம். ஆண்டவர் நினைத்தால் மட்டுமே யாராலும் எங்களை வீழ்த்த முடியாது. எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட நீங்கள் யாரா இருந்தாலும் இதுவரை உங்களுக்காய் பூடப்பட்ட வாசல்கள், இதுவரை அடைக்கப்பட்ட வாசல்கள் அத்தனையும் இந்த நாட்களிலே தேவன் திறக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஆனா நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே காரியம், எங்களுக்கு கொஞ்சம் பலன் இருக்கு, அவருடைய நாமத்தை மறுதலியாதபடி அவரே பற்றி கொண்டு அவரே பிடித்து கொண்டு, ஆண்டவரே எனக்கான திறந்த வாசலை நீர் திறந்து என்னை ஆசீர்வதியும் கேட்பீர்கள் என்றால் அவர் நிச்சயமாய் தர வல்லவராய் இருக்கிறார். மனுஷர்கள் நமக்கான வாசல் திறந்தால் அதை நிச்சயமா மூடுவார்கள். என் தேவன் திறந்தால் அதை சதா சதாகாலம் அந்த வாசலுக்கூடாய் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி உன்னத நிலை அடைய பண்ணுகிற நல்ல தேவன் நம்முடைய ஆண்டவர். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நீங்கள் யாரா இருந்தாலும் இதுவரை உடைய நம்பிக்கையின் வாசல் அடைக்கப்பட்டிருக்கலாம், உடைய விசுவாசத்தின் வாசல் அடைக்கப்பட்டிருக்கலாம், உடைய செழிப்பின் வாசல் அடைக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த நொடிப்பொழுதிலே கர்த்தர் உங்களுக்கான வாசலை திறக்கிறார். எனவே நீங்கள் கொஞ்சம் பலன் இருந்தால் இன்று முதல் நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நான் மறுதலியவே மாட்டேனப்பா, உம்முடைய வார்த்தையை நான் கை கொள்ளுவேன், என்னை நீர் ஆசீர்வதியும் என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே நான் உங்களோடு கூட இருந்து நான் தேவனை சமூகத்தை பார்த்து நான் செபிக்க போகிறேன். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, எனக்கான வாசலை நீர் திறந்திருக்கிறீர், அந்த வாசல் வழியாய் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி. பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வேளையில் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நீர் கனம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். இதோ உனக்கு முன்பாய் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்க ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில திறந்த வாசலை திறந்து கர்த்தாவே, நிறைவான ஆசீர்வாதத்தின் வாசலை திறந்தருளுங்க, நிறைவான சமாதானத்தின் வாசலை திறந்தருளுங்க, நிறைவான செழிப்பின் வாசலை திறந்தருளுங்க. இதுவரை கண்டிராத, இதுவரை அடைந்திராத மாபெரும் ஆண்டவர் திரளான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டு வாழ என் தேவன் கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதுவரை மனுஷன் அடைத்த கதவுகளை என் ஆண்டவர் திறந்து, ஆண்டவரே உம்முடைய வானத்து பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகட்டும். எங்கள் யாவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. இன்றைக்கு ஒரு புதிய வாசலை காண பண்ணுங்க, இன்றைக்கு ஒரு புதிய வாசலை திறந்தருளுங்க. அது உங்களால் மட்டுமே முடியும். எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நிரப்புகிற தேவன் நீங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காய் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். கலங்காதீங்க, அவர் கடைசி வரைக்கும் கைவிடவே மாட்டார். God bless you.